அரச பணியாளர்களுக்கான சம்பள உயர்வுக்கு நிதி ஒதுக்கீடு. தேசபந்துவை பதவி நீக்கும் தீர்மானம் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. ஐந்து ஆண்டுகளில் நாட்டை மாற்ற முடியாது. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தகவல். ரணில் விக்ரமசிங்கவின் நெருங்கிய சகா சிஐடியில் முன்னிலை. கிழக்கில் மனித புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும். அனுர அரசுக்கு முன்வைக்கப்பட்டுள்ள அழுத்தம். அரசாங்கம் பழிவாங்கும் நோக்கில் செயல்படுகின்றது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தகவல். நினைத்து பார்க்க முடியாத பேரவலம். மேகவெடிப்பால் காணாமல் போன கிராமம். இந்தியாவில் பெரும் பரபரப்பு. காசாவில் தினசரி இருபத்தி எட்டு குழந்தைகள் மரணம். எச்சரிக்கை விடுத்துள்ள ஐக்கிய நாடுகள் சபை. அரச பணியாளர் சம்பள உயர்வுக்கான நிதியை ஒதுக்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் நூற்று பத்து மில்லியன் ரூபாய்களை ஒதுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சம்பள உயர்வுகளுக்கு அதே தொகை ஒதுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் நாற்பத்தி ஓராவது ஆண்டு மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாற்றத்திற்கான அவசியத்தை எடுத்துரைத்த ஜனாதிபதி திசாநாயக்க அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டம் நவீன பொது சேவையை கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பொது நிர்வாகத்திற்குள் நவீனத்துவ கலாச்சாரத்தை புகுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அவர் பொது சேவையை பாதுகாக்கவும் புத்துயிர் பெறவும் சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஐந்து ஆண்டுகளில் நாட்டை மாற்ற முடியாது என சீனாவின் கம்யூனிஸ்ட் கட்சி கூறியதாக ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இதற்கமைய இலங்கையில் எதிர்பார்க்கப்படும் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு குறைந்தபட்சம் பதினைந்து தொடக்கம் இருபது ஆண்டுகள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்கள் தம்மிடம் கூறியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் சீனாவிற்கு விஜயம் செய்திருந்த போது சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டின் ஆட்சியை முன்னெடுக்கும் கட்சி என்ற வகையில் செயற்படுவது குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியின் மனோநிலையிலிருந்து பிரச்சினைகளை பார்க்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் இடதுசாரி கொள்கைகளை கற்றுக்கொண்டதாகவும் தற்பொழுது ஆட்சி செய்வது குறித்து கற்றுக்கொள்ள வேண்டியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறு பல்வேறு துறைகளில் எமது கட்சிக்கு உதவிகளை வழங்க தயார் என சீன கம்யூனிஸ்ட் கட்சி கூறியதாக தெரிவித்துள்ளார். மேலும் தமது கட்சி ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக் கொண்டமை தொடர்பில் சீன கம்யூனிஸ்ட் கட்சி மகிழ்ச்சியை வெளியிட்டதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோதமாக சேவையை விட்டு வெளியேறிய மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆயுதப்படை உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டு முதல் ஆகஸ்ட் மூன்று வரை மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையில் சேவையிலிருந்து தப்பியோடிய மூவாயிரத்து ஐநூற்று நான்கு முப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு இராணுவ வீரர்கள், இருநூற்று எண்பத்தி ஒன்பது கடற்படை வீரர்களும் இருநூற்று எழுபத்தி எட்டு விமானப்படை வீரர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. முப்படைகளிலிருந்து சட்டபூர்வமாக ராஜினாமா செய்யாத வீரர்கள் இராணுவத்தில் சரணடைவதற்காக கடந்த ஆண்டு பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டது. மேலும் அந்த காலகட்டத்தில் சரணடையாதவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நடந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கவுள்ளதாக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க அறிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தற்போது சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லுக்கான உரிய விலை நிர்ணயிக்கப்படவில்லை எனவும் விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர். அத்துடன் விவசாயிகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படும் எனவும் அதற்காக கால அவகாசம் தருமாறும் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். மேலும் காப்புறுதி செய்துள்ள விவசாயிகளுக்கு மட்டுமே நட்ட ஈடு வழங்கப்படும் எனவும் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நெருங்கிய சகாவுமான சாகர ரட்நாயக் அவர்கள் குற்ற புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். இந்த நிலையில் என்ன காரணத்திற்காக இவ்வாறு குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார் என்பது பற்றி விவரங்கள் வெளியிடப்படவில்லை. அத்துடன் கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் பின்னணியில் சாகல குற்ற புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். மேலும் சாகல ரட்நாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு மிகவும் விசுவாசமானவர் என்பதுடன் பொது பாதுகாப்பு அமைச்சராகவும் கடமையாற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் தீர்மானம் மீதான வாக்கெடுப்பு நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. அந்த வாக்கெடுப்பிற்கு ஆதரவாக நூற்று எழுபத்தி ஏழு பேர் வாக்களித்த நிலையில் எதிராக யாரும் வாக்களிக்கவில்லை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்த நிலையில் குறித்த தீர்மானம் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குறித்த தீர்மானம் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜனாதிபதி அரசியலமைப்பு சபைக்கு காவல்துறை மா அதிபர் பதவிக்கான புதியவரின் பெயரை பரிந்துரைப்பார் என தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்று நள்ளிரவு முதல் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து பயிற்சி வகுப்புகள், வினாத்தாள் விநியோகம், கருத்தரங்குகள், விரிவுரைகள் மற்றும் பட்டறைகள் நடாத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் பத்தாம் தேதி நடைபெறும் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை காரணமாக மேற்படி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய புலமை பரிசில் பரீட்சை முடியும் வரை பரீட்சை தொடர்பான அனைத்து பயிற்சி வகுப்புகள், வினாத்தாள் விநியோகம், கருத்தரங்குகள், விரிவுரைகள் மற்றும் பட்டறைகள் தடை செய்யப்படும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு தேர்வு மையங்களில் பரீட்சையை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைத்தியர்களின் இடமாற்றங்களை அமுல்படுத்துதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் ஹன்சமல் விஜயசூரிய தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் பதினோராம் தேதி காலை எட்டு மணிக்குள் தங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இடமாற்ற பட்டியல் பிரச்சினைகளில் சுகாதார அமைச்சு முறையாக தலையிடவில்லை என்றால் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழுவாக இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கோரி நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். சுகாதார அமைச்சுக்கு தாங்கள் ஒரு காலக்கெடுவை வழங்கியுள்ளதாகவும் தாங்கள் தொடர்ச்சியாக கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இந்த அதிகாரிகள் கண்மூடித்தனமாக இருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஏதேனும் காரணத்தினால் பதினோராம் திகதி காலை எட்டு மணிக்குள் இது தொடர்பாக சுகாதார அமைச்சு நேர்மறையான தலையீட்டை செய்ய தயாராக இல்லை என்றால் அதன்படி நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் பழிவாங்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கொழும்பில் நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கருத்து தெரிவிக்கையில், மக்கள் எங்களுக்கு வழங்கிய சலுகைகளை விட பெரியது எதுவும் இல்லை எனவும் அது எங்களிடம் இருக்கும் வரை எந்தவொரு சலுகையையும் நீக்குவதால் எந்தவொரு பிரச்சனையும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கில் மனித புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும், அதனுடன் ஆரம்ப கட்டமாக சத்துருக்கொண்டான் மனித புதைகுழி அதனுடன் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளரான அருட்தந்தை கந்தையா ஜெகதாஸ் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மட்டு ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழின அழிப்பினுடைய ஆதாரமாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியிலேயே மனித புதைக்குழிகள் காணப்படுகின்றன. இந்த புதைக்குழிகளில் செம்மணி மனித புதைக்குழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாண ராணுவ ஆக்கிரமிப்புக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் அந்த வழியால் சென்று பாடசாலை மாணவி கிரிஷாந்தி குமாரசுவாமி ராணுவத்தினரால் பிடிக்கப்பட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அதன் பின்னர் அவரை தேடிச் சென்று அவரது தாயார், அவரது சகோதரன், அயலவர் என மூன்று பேர் ராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து அந்த வழக்கிலேயே கைது செய்யப்பட்டு ராணுவ அதிகாரியான கேப்டன் சோமரத்ன ராஜபக்ஷ வழங்கிய வாக்குமூல ஒப்புதலின் அடிப்படையில் செம்மணியில் நானூற்றிற்கும் அதிகமானவர்கள் ராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற உண்மை அவரிடமிருந்து வெளிவந்தது. இதன் விளைவாக செம்மணி விவகாரம் பேசுபொருளாக இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த குழி மீண்டும் தோண்டப்பட்டு ஒரு சில எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த விடயம் தொடர்பில் இலங்கை அரசினுடைய செயற்பாடுகளைப் போல அது கிடப்பிலேயே போடப்பட்டு அண்மையிலேயே செம்மணி இருக்கின்ற சித்துபாத்தி மயானத்தில் நீர்க்குழாய் பொருத்துவதற்காக குழி வெட்டிய போது அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதனை தொடர்ந்து செம்மணி புதைகுழி அகழ்வு விடயம் தொடங்கி இன்று நூற்று முப்பத்தி மூன்றுக்கு அதிகமான எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்கள் மக்களின் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினரின் பாதுகாப்புடன் மன்னார் நகரை வந்தடைந்துள்ளது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின் கோபுர பாகங்களுடன் காணப்பட்ட பாரிய வாகனங்கள் இன்று புதன்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் நகரை வந்தடைந்துள்ளது. குறித்த காற்றாலை மின் கோபுரங்களுக்கான பாகங்களை மன்னார் நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மறுநாள் திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய தினங்களில் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை மன்னார் பஜார் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களை மூடி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். சுமார் ஐந்திற்கும் மேற்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களுக்கான காற்றாலைகளை மன்னார் நகருக்குள் எடுத்து வர வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து மன்னார் தள்ளாடி பகுதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு மக்கள் கண்காணிப்பு போராட்டத்தையும் மேற்கொண்டனர். குறித்த பகுதியில் நின்ற மக்கள் அவ்விடத்திலிருந்து சென்ற நிலையில் இன்று புதன்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் மற்றும் கலகம் அடக்கும் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் காற்றாலை மின் கோபுரங்களை ஏற்றிய வாகனங்கள் மன்னாரை நோக்கி சென்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அங்கிருந்து சென்ற நிலையில் சிறிய அளவிலான மக்களே குறித்த பகுதியில் நின்ற நிலையில் காவல்துறையினர் அவ்விடத்தில் நின்றவர்களை அச்சுறுத்தி பலத்த பாதுகாப்புடன் மன்னாரை நோக்கி குறித்த வாகனம் சென்றுள்ளது. குறித்த சம்பவம் மன்னார் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா உத்தரகாண்டில் மீண்டும் மேகவெடிப்பு காரணமாக உத்தரகாசியில் திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த மேகவெடிப்பால் எழுபது பேர் மண்ணில் புதையுண்டுள்ளனர். மேலும் இதுவரையில் நான்கு பேர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான குண்டுவெடிப்புகள் மற்றும் அவசர மனிதாபிமான உதவிகளை தடை செய்யும் கட்டுப்பாடுகள் காரணமாக ஒவ்வொரு நாளும் சராசரியாக இருபத்தி எட்டு குழந்தைகள் உயிரிழப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. குண்டுவெடிப்பு, ஊட்டச்சத்து குறைபாடு, பட்டினி மற்றும் அத்தியாவசிய உதவிகளின் பற்றாக்குறையால் குழந்தைகள் உயிரிழக்கின்றனர் என்று ஐநா குழந்தைகள் நிதியம் செவ்வாய்க்கிழமை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு இந்த இதயத்தை உலுக்கும் நிலைமையை வெளிப்படுத்தியது.
காசாவில் ஐந்து வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளும் ஊட்டச்சத்து குறைபாட்டின் ஆபத்தில் உள்ளதாக ஐநா வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேலின் தாக்குதல்களால் அறுபதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று பலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாகவும் மேலும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் ஒரு குழந்தை உட்பட எட்டு பலஸ்தீனியர்கள் பட்டினியால் உயிரிழந்துள்ளனர். டொரண்டோவின் நோர்த் யார்க்கில் திங்கட்கிழமை இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து இரு ஆண்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த சம்பவம் திங்கட்கிழமை இரவு பத்து இருபத்தைந்து மணியளவில் ஜேன் ஸ்ட்ரீட் மற்றும் டெரிட் பிரவுட் அவென்யூ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்தில் துப்பாக்கி குண்டு காயங்களுடன் காணப்பட்ட ஒரு ஆண் மருத்துவ உதவியாளர்களால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்து இல்லாதவை என நம்பப்படுகின்றது. மற்றொரு ஆண் சிறிய காயங்களுடன் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். மேலும் இரண்டாவது ஆண் துப்பாக்கியால் சுடப்பட்டாரா என்பது தெளிவாகவில்லை என்று போலீசார் கூறியுள்ளார். மெக்சிகோவில் உள்ள சிறையில் இரு குழுக்களிடையே ஏற்பட்ட கலவரத்தில் ஏழு கைதிகள் உயிரிழந்துள்ளதுடன் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். வெராகுஸ் மாகாணத்தில் ஆயிரக்கணக்கான கைதிகள் அடைக்கப்பட்டுள்ள டக்ஸ்பன் சிறைச்சாலையிலேயே இந்த மோதல் இடம்பெற்றுள்ளது. குறித்த குற்ற கும்பலானது மற்ற கைதிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை மிரட்டி பணம் பறித்து வந்ததாக கூறப்படும் கைதிகளுக்கிடையே குறித்த கலவரம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கலவரத்தின் போது இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டதுடன் மேலும் சில கைதிகள் சிறைச்சாலையின் உள்ளே தீ வைத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கலவரத்தில் ஏழு கைதிகள் உயிரிழந்துள்ளதுடன் பத்திற்கு மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ள நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.